ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி கார்த்திகை தீபம், அதுக்கப்புறம் பிரதோஷம் ரெண்டுமே வந்து சேர்ந்து வந்திருக்கு. ரொம்ப விசேஷமான நாள் இன்றைக்கி. அதுவும் வெள்ளிக்கிழமை வந்திருக்கு, ரொம்ப விசேஷம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எப்பயும் போல் மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் ரொட்டீன் டெய்லி போகிற மாதிரி தான் போச்சு. ஆஃப்டர்நூன் மேலே ஒரு 4 மணிக்கு விளக்கேற்றிட்டு 6 மணிக்கா சாமிக்கு வந்து படையல் போடணும் இல்லையா, சரி அதுக்காக எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயாச்சு. எப்பயுமே ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணுவேன்னா உளுந்து தான் ஊற வச்சுருவேன். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம மற்ற வேலைலாம் சைட் பை சைட் செய்கிறதுக்குள்ளே அந்த உளுந்து வந்து வடைக்கு ஊறிடும். நெக்ஸ்ட்டு சாம்பாருக்கு வந்து பருப்பு போட்டுட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறம் சாம்பாருக்கு என்னென்ன தேவையோ காய் எல்லாமே வந்து வதக்கிட்டு, நல்ல நாளில் பார்த்திங்கன்னா வெறும் சாம்பார் வைக்கக்கூடாது பெரியவங்க சொல்லுவாங்க வீட்டில். ஸோ அதனால் கத்திரிக்காய், முருங்கைக்காய், பூசணிக்காய் போட்டு சாம்பார் வச்சேன். எனக்கு வந்து மாங்காய் சாம்பார்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா மாங்காய் போட்டுக்கிட்டேன். பருப்பு வந்து எப்பயுமே சாம்பார் வச்சா கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன். என் சின்ன பையனுக்கு, அவன் வந்து காரம் அவ்வளோவா சாப்பிட மாட்டான். ஸோ சாம்பார் வேலையும் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பொரியல் செய்யணும் இல்லையா, கண்டிப்பாக பொரியல் பார்த்திங்கன்னா கோஸ் இருந்தது வீட்டில். சரி அதனால் கோஸ் பொரியல் செஞ்சுக்கலாம் சொல்லிட்டு தேங்காய் எதுவும் போடல, ஜஸ்ட்டு ஒரு பச்சை மிளகா கிள்ளி போட்டு வெங்காயம் பூண்டு தட்டி போட்டு கோஸ் பொரியல் செஞ்சுட்டேன். நெக்ஸ்ட்டு உருளைக்கிழங்கு தொக்கு தான். உருளைக்கிழங்கு தொக்குக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அதுக்கப்புறம் சோம்பு, கருவேப்பிலை போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு வந்து இது பேஸ்ட்டாக போடுறதோ நம்ம தட்டி போட்டோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அது போட்டு வேக வச்ச உருளைக்கிழங்கு போட்டு மிளகாத்தூள் போட்டு அவ்வளோதான். அப்புறம் ஒலை ஒரு பக்கம் வச்சு சாப்பாடும் வடிச்சிட்டேன். பாயாசம் பார்த்திங்கன்னா சேமியா பாயாசம் தான். ஸ்வீட் வந்து கேசரி செஞ்சேன். இதெல்லாம் செஞ்சு முடிக்க 5:30 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே கீழே போயிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு எல்லாம் முடிச்சுட்டு மேலே வந்து விளக்கு வச்சு அதில் திரியெலாம் வச்சுட்டு, திருவண்ணாமலையில் எப்பயுமே 6 மணிக்கு வருஷம் வருஷம் ஏற்றுவாங்க இல்லையா ஜோதி, அது ஏற்றுற சமயத்தில் நம்ம வீட்லேயும் ஏற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி ஏற்றி சாமிக்கு நீங்கள் நல்லபடியாக பார்த்தீங்கன்னா படையல் போட்டு முடிச்சாச்சு. எங்கள் வீட்டில் மாவிளக்கு போடுறது வழக்கம், அதுவும் போட்டு முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.